ஒன்பது வகையான தானியங்கள் இதில் இருக்குது. அனைத்து தமிழ் மக்களுக்கும் அன்பான காலை வணக்கம். இன்றைக்கு காலம விடிய வேலைக்கே நான் வீடியோ போடுறதுக்கு ரெடி பண்ணியிருக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சத்துமா ஒன்று செய்ய போகிறோம். அந்த சத்துமா ஒன்பது தானியங்கள்ல செய்ய போகிறோம். நல்ல சத்தான மா, அந்த நவதானியங்களை கொண்டு செய்ய போகிறேன். இந்த சத்துமா உண்மையிலுமே நல்ல சுவையாகவும் இருக்கும், அதே நேரம் சத்தாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்களென்றால் இது வந்து கடலைப்பருப்பு, இது கச்சான், இது பயறு, இது எள்ளு, இது இந்த க்ரீன் பீன்ஸ் அண்டு அதை எடுத்து வச்சிருக்கிறேன். காஞ்சது க்ரீன் பீன்ஸ். மற்றது இது வந்து பார்லி அரிசி. இது நான் ஒரு கொஞ்சமாக தான் போடுறேன். ஏனெண்டா அவர் சின்ன பிள்ளை தானே, அவருக்கு இது கணக்காக போட தேவையில்லை. அப்போ இது கொஞ்சமாக போடுறேன். அது மட்டும் இல்லாமல் குத்தரிசி, நாட்டரிசி, மட்டா ரைஸ்ன்னு சொல்கிறேன், இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா உளுந்து உளுந்து அதுக்கு பிறகு இதில் பொட்டுக்கடலை. அப்போ எல்லாமா சேர்த்து ஒன்பது வகையான தானியங்கள் நான் இதில் வச்சிருக்கிறேன் பாருங்கோ. இது முதலே நான் இந்த உளுந்து வறுத்து வச்சிட்டேன். ஆனால் திருப்பி ஒருக்கா சூடாக்க போகிறேன். இன்றைக்கு தான் நான் இடிக்க போகிறேன். அப்போ மெல்லிய நெருப்பில் இதை சாதுவாக வறுத்தெடுக்க போகிறேன். ரெண்டு கப் எடுத்துருக்கிறேன். இதை நான் சுலாகுக்க இறக்க போகிறேன். இந்த சுலாகுக்க நான் இறக்கி வைக்க போகிறேன். ஏனெண்டா தண்ணி வறுத்தது பேசினுகளுக்கு இறங்கின இறக்கினோம்னு சொன்னால் தண்ணி பிடிக்கும். தண்ணி பிடிச்சா இடிக்கிறது கஷ்டம். அப்போ வேர்த்திரும் அந்த சட்டி. அதுக்காக நான் சுலகுக்கு இறக்க போகிறேன். இதை இறக்குவோம். அரிசியை நான் போட்டு வறுக்க போகிறேன். ரெண்டு தரமாக போட போகிறேன். இதுக்கும் ரெண்டு கப் தான். பாருங்கள் அரிசி எப்படி வடிக்குதுண்டு கிளறி கொண்டே இருக்கணும். ஏன்னு சொன்னால் அடியில் அடி கருகிரும். இதையும் இறக்கி உளுந்தோட சேர்த்து இப்போ ரெண்டாம் தரம் போட்ட அரிசியும் வறந்துட்டுது. இதையும் இறக்க போகிறேன். இப்போ பயறு போட போகிறேன். பயறு வந்து ரெண்டு கப் அரிசி, ரெண்டு கப் உளுந்து. பயறு வந்து ஒரு அரை கப் தான் எடுத்துருக்கேன். கொஞ்சமாக வறுபட்ட உடனே அதோட சேர்த்து பொட்டுக்கடலையும் போடுவேன். ஏன்னு சொன்னால் பொட்டுக்கடலை சும்மா சூடுனா காணும். அதுக்காக இந்த பயறில் ஒரு வாசம் ஒன்று வரும். வாசம் வந்த உடனே இறக்கலாம். என்னென்னு சொன்னால் வாசம் வரைக்க பயறு வறந்துட்டேன்னு அர்த்தம். பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை ஒரு முக்கால் சுண்டு எடுத்து வச்சுக்கிறேன். இதையும் போடுவேன். நல்லா நெருப்பை நல்லா குறைச்சி வச்சு வரங்கோ, இல்லையண்டா கருகி போடும்.
அடுத்தது இந்த கச்சான் கச்சானை போட போகிறேன். இந்த கச்சானை நான் தனியாக எடுத்து வைக்க போகிறேன். ஏன்னா இதில் தோல் இருக்குது, தோல் ஒரு க உடைச்சி புடைச்சி எடுக்க போகிறேன். கடலைப்பருப்பு இதுக்கும் ஒரு காய்ச்சுண்டு தான் போட்டிருக்கிறேன். இதையும் சூடாக்கிட்டு இப்போ இந்த கடலை கொஞ்சமாக சூடேறி வறுபட்டுட்டுது. இதோட சேர்த்து இந்த எள்ளை போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதையும் நான் இறக்க போகிறேன். எள்ளு சாதுவாக வெடிச்சிட்டுது, ஆக வறுக்க தேவையில்லை எள்ளை. இப்போ இதையும் இறக்க போகிறேன். ரைட், வறுத்த எல்லாத்தையும் ஒண்டா கலக்கிட்டு அதுக்கு பிறகு இடிக்க போகிறேன். இது நல்லா ஆறிட்டுது. இப்படியே போட்டு பட்டா இடிச்செடுக்க போகிறேன். இதுக்கு அளவாக தான் போட்டு இடிக்கணும். ஏன்னு சொன்னால் இது எழுநூற்றி ஐம்பது கிராம் தான் இந்த கிரைண்டர். கட்டைகள் எதுவும் கிடது நல்ல வாசமாக இருக்குது. எள்ளு வாசம் நல்ல சூப்பராக இருக்குது. இப்படி வார கட்டையை திருப்பி போட்டு இடிப்போம். இப்படி எல்லாத்தையும் இடிச்சு எடுத்து போட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
இப்போ சத்துமா ரெடி ஆயிடுது. இந்த சத்துமா சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரியவர்கள் மட்டும் சாப்பிடக்கூடிய ஒரு சத்துமா. நவதானியங்களை கொண்டு தயாரித்த இந்த சத்துமா கஞ்சியாக காய்ச்சியும் குடிக்கலாம், களியாக செய்தும் சாப்பிடலாம். உடம்புக்கு மிகவும் நல்லது. இந்த சத்துமாவை நீங்களும் செய்து பாருங்கள் மக்களே. சூப்பராக இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்ல சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.